Yellow bench வியூவர்ஸுக்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இவர் பேர் சொல்லுங்க.
நடராஜன்.
நடராஜன். இன்னைக்கு நம்ம வழக்கம்போல என்ன பார்க்க போறோம்னா, எப்படி சினிமா வந்து செய்திகள்.
எப்பா சினிமா செய்தி இல்ல, இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே பரபரப்பாக்கி இருக்கு.
ம். ம்.
அதாவது Dhanush அப்படிங்கிற ஒரு நடிகர் மேல நிறைய பேர் மரியாதை வச்சிருந்தாங்க.
அப்படியா? ம்.
ஒரு சில கான்ட்ரவர்சியில அவர் சிக்கியிருந்தாரு.
ஓகே. ம்.
ஆனா இன்னைக்கு வந்து நயன்தாரா வந்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. அந்த குண்டு மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. அதை பத்தி நீ சொல்லு என்னன்னு.
ஆமாண்ணே, என்ன தெரியுமா நியூஸ் போயிட்டு இருக்கு? Dhanush வர்சஸ் நயன்தாரா இப்படி போயிட்டு இருக்கு.
ம். Dhanush விஷயம் என்ன கை எப்படி பொளக்குற?
அண்ணே, இந்த சைடு Dhanush, இந்த சைடு நயன்தாரா, ரெண்டு பேருக்கு வந்து மோதல் அந்த மாதிரி வந்து தெரியப்படுத்துகிறேன்.
ம். மோதல். ம். ஓகே. ஆனா நம்ம அந்த அந்த அறிக்கையெல்லாம் நீங்க படிச்சீங்களா?
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்கு முதல்ல சொல்லுங்க.
படித்தேன்.
அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
நயன்தாரா வந்து என்ன வந்து லெட்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நயன்தாராவோட கல்யாணம் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இருக்குல்ல, அது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வர 18ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது, எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா. ஆமா.
ஆனால் கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
2022 வந்து கல்யாணம் முடிஞ்சுச்சு. ஆனால் அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகுது பார்த்துக்கோங்க 2 வருஷம் ஆயிடுச்சு. 2024 ரிலீஸ் ஆக போகுது, 2 வருஷம் ஆச்சு. இதுக்கு காரணமே Dhanush தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்பா Dhanush காரணம்?
ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நயன்தாரா விக்னேஷ் சிவனும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு.
ஆமா.
ஸோ வந்து லவ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா, நானும் ரவுடி தான் படத்துல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆமா. அந்த படத்துல தான்.
அப்போ தான் வந்து லவ் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நானும் ரவுடி தான் ஒரு பிடிஎஸ் போஸ்டர்ஸ்லாம் இருக்கும்ல, நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கொஞ்சம் பேசுகிற மாதிரி, இதெல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட்டில் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கான்.
ஆமா. ஆ. ம்.
இதனால Dhanush என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒண்டர் பேர் நிறுவனம் இருக்குல்ல, Dhanush ஓட ஓன் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன் தான் வந்து நானும் ரவுடி தான் படத்தை தயாரிச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா. சரி.
ஸோ என்னோட படத்துல இருந்து நீங்கள் சீன்ஸ் எடுத்து நீங்கள் டாக்குமெண்ட்டில் வச்சிருக்கீங்க, அதனால எனக்கு வந்து 10 கோடி ரூபாய் வந்து எனக்கு தரணும்னு சொல்லிட்டு Dhanush அவர்கள் வந்து கேட்டிருக்காரு.
ஆமா. Dhanush வந்து இந்த 10 கோடி ரூபா கேட்டிருக்காரு.
ம்.
ஏன் அப்படின்னா, ஏன்னா திரை பிரபலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள வந்து நட்பா தான் இருந்துக்குப்பாங்க.
ம். ம்.
ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணிக்கிடுவாங்க. இவர் வந்து எடுத்த எதிர்நீச்சல் படத்துல, அதாவது Dhanush தான் அந்த படத்த ப்ரொடியூஸ் பண்ணாரு.
ம். ஆமாம். ம்.
அந்த படத்திலே பார்த்தீங்க அப்படின்னா, நயன்தாரா அவர்கள் வந்து ஒரு பாடலுக்கு வந்து ஆடி குடுத்திருப்பாங்க.
ம்.
ஸோ மொத வந்து இவங்க வந்து நட்பா தான் இருந்தாங்க.
ம்.
எப்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நானும் ரவுடி தான் படத்தோட படப்பிடிப்புல தான். ஸோ அந்த படத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கியிருப்பாங்கல்ல, அந்த பட்ஜெட்டுக்குள்ள வந்து விக்னேஷ் சிவன் வந்து அந்த படத்த எடுக்கலையாம்.
ஆமாம். ஓ.
ரொம்ப செலவு இழுத்துக்கிட்டே போய்க்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
ஸோ அந்த செலவை கூட பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல Dhanush வந்து இதுக்கு மேல என்னால செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுட்டாரு.
ம். ஓ.
ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, நயன்தாரா தான் கை காசெல்லாம் போட்டு இந்த படத்தை வந்து ஓரளவு கொண்டு வந்திருக்காங்க.
முடிச்சிருக்காங்க. ம்.
அதுக்கப்புறமா படம் ஹிட் ஆயிருச்சு.
ம். ஆ.
படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, Dhanush-க்கும் விக்னேஷ் சிவன், நயன்தாரா இவங்க 2 பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தொடர்பு இல்லாம இருந்திருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ஓகே.
எப்ப பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, இவங்களுடைய திருமணம்.
ம்.
இவங்களுடைய திருமணம் நடக்கும் பொழுது அதை வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு வணிகத்துக்கு பயன்படுத்தலாம்னு பாக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா திருமணம் நடந்து நம்மளாம் வீடியோ எடுத்தோம்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடுவோம், பீரலுக்குள்ள அந்த கேசட் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இதையுமே நம்ம வந்து காசு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸுக்குள்ள வித்துடுறாங்க.
ம். ம்.
நெட்ஃபிளிக்ஸ்ல விற்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய காதல் உருவான இடத்த வந்து சுட்டி காட்டணுமா இல்லையா, காட்டணும் அப்படிங்கிறனால நெட்ஃபிளிக்ஸுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு வித்துட்டாங்க.
காட்டணும். ம். ஓகே.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, Dhanush வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அவருடைய பணத்து, அவருடைய படம், அவருடைய உரிமை வாங்கிட்டு, அவருடைய அனுமதி வாங்கிட்டு நீங்க பயன்படுத்திருக்கலாம்.
ம். ம். அமௌண்ட்டு. ம். ம்.
ஆனா முதல்ல இவங்க Dhanush அவர்களுடைய அனுமதியை வாங்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பார்த்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு நம்ம வந்து ஒருத்தர்ட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னா எப்படி ஒரு ஃபார்மலான வேலை தானே பண்ணுவோம்.
ம். ஆமா.
ஆனா இவங்க வந்து அப்படி பண்ணல.
லீகல் நோட்டீஸ் எதுவுமே லீகலா எதுவும் பண்ணலன்றீங்களா?
லீகலா எதுவும் பண்ணாம கொஞ்சம் என்ன சொல்றது, மேம்போக்குத்தனமா பண்ணியிருக்காங்க.
பேச்சுவார்த்தை. ஓகே. ம்.
ஸோ அது வந்து Dhanush-க்கு வந்து இன்னும் கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு.
மனக்கசப்ப ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ Netflixுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மைண்ட்ல இருக்காங்க, நம்ம இவ்வளோ காசு கொடுத்து இந்த டாக்குமெண்ட்ரியை வாங்கிட்டோம், நம்ம இதை ரிலீஸ் பண்ணால் அந்த அளவுக்கு ரீச் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குமே ஒரு சந்தேகம்.
ம். டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கோம். ஓகே.
ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வியாபாரத்தை வியாபாரமாக தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா Dhanush நடித்த ஜெகமே தந்திரம் படம் கூட Netflixல தான் டைரக்டா ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு வியாபார பிரச்சனையை தான் பார்க்கப்படுது. இந்த வியாபார பிரச்சனையை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனதுக்கு காரணம் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் தான்.
விக்னேஷ் சிவனுன்றமா?
அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தைலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேல இருக்கிற ஒரு வன்மத்தை கொட்டின மாதிரியே இருக்கு.
ஆமா. பார்த்தேன், பார்த்தேன்.
அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு.
நயன்தாரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோனே டியர் Dhanush கீழ அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னா, சினிமாவுக்கு தன்னோட அப்பா வந்து டைரக்டர் மூலமாகவும், அண்ணன் வந்து ஆல்ரெடி ஒரு டைரக்டர் தான்.
ம். ம். ம்.
அவரோட டைரக்ஷன் வந்து சினிமாவுக்கு அறிமுகமாகி, இப்போ வந்து ஒரு பெரிய ஹீரோவா இருக்கிற Dhanush அவர்களுக்கு நான் வணக்கம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நீங்க இப்படி வந்தாலும் நயன்தாரா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாம நானா கஷ்டப்பட்டு உழைச்சு சின்ன படத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்போ ஒரு பெரிய ஹீரோயினா வரைக்கும் வந்திருக்கேன்.
ம். ம்.
என்னைய வந்து நீங்க வந்து இப்படி பண்ணாதீங்க. எதுனாலும் வந்து என்னோட பர்சனல் வஞ்சன்ஸ வச்சு என்னை வந்து பழி வாங்காதீங்க. சினிமாவை சினிமாவா பாருங்க, பிசினஸை பிசினஸா பாருங்க. ஆன் ஸ்க்ரீன்ல ஒரு மாதிரியும் ஆஃப் ஸ்க்ரீன்ல ஒரு மாதிரியும் நடந்துக்காதீங்கன்னு தன்னோட கண்டனத்தை வந்து நயன்தாரா அவர்களும் அந்த லெட்டர் மூலியமா வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதாவது அவங்களுக்குள்ள பர்சனலா எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்.
ஆனா இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதை வந்து யாராவது ஏத்துப்பாங்களா?
ஆமா.
ஏன் அப்படின்னா Dhanush அவர்கள் யாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அவர் வந்து ஒரு ஸ்கூல் பையனா தான் அறிமுகப்படுத்தப்பட்டாரு.
ம்.
மொதல் படம், ரெண்டாவது படம் அவங்க அண்ணன் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
ஆனா அடுத்தடுத்த படங்கள்லாம் அவங்க அண்ணன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? Dhanush அவர்கள் திறமையான நடிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ ஏற்கனவே பார்த்தா அப்படின்னா நயன்தாரா மேல நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு இருந்துச்சு.
சர்ச்சைகள் கேஸ் இருக்கு.
ஒரு கோயிலுக்கு போறப்போ ஒரு பொண்ணோட கையை தட்டி விட்டாங்க.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் மேலையும் இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுச்சு.
ம்.
குறிப்பா சொல்லணும்னா இப்ப விடாமுயற்சின்னு ஒரு படம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த படத்துக்கான கால் ஷீட்டு முதல்ல வந்து அஜித் அவர்கள் வந்து விக்னேஷ் சிவனுக்கு தான் கொடுத்தாரு.
ம். விக்னேஷ் சிவனுக்கு தான் குடுத்தாரு. ம்.
விக்னேஷ் சிவன் வந்து அதை சரியா யூஸ் பண்ணிக்க தெரியாம அஜித் அவர்களுக்கு ஒரு கதையை சொல்லி அந்த கதையை வந்து நீங்க திருத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்றாரு. ஆனா வந்து விக்னேஷ் சிவன் என்ன பண்ணாரு, அந்த கதையவே அவர் சரி பண்ணாம நேரா இவங்ககிட்ட லைக்கா கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஸோ இதே மாதிரிதான் இந்த பிரச்சனையிலையும். அப்பதான் அஜித் அவர்கள் வந்து இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு.
ம்.
அதாவது விக்னேஷ் சிவன் படத்துல இருந்து விலகிட்டு விடாமுயற்சி வந்து ஜாயின் பண்ணாங்க.
ஜாயின் பண்ணிட்டாரு.
ஸோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இங்கேயும். நேரா Dhanush கிட்ட வந்து அவர் வந்து அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, அந்த பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனா Dhanush அவர்களுடைய மேனேஜர் கிட்ட போனதா கூறப்படுது.
ஓ.
ஸோ இதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். ஏற்கனவே நயன்தாரா அவர்கள் மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா திரை வட்டாரத்திலேயே வந்து ஒரு நெகட்டிவான ஒப்பீனியன் இருக்கு.
ம்.
ஆனாலுமே அது வந்து இப்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா Dhanush ரசிகர்கள்லாம் இந்த விஷயத்தை வந்து சும்மா இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா முழுக்கவே இப்ப வந்து நயன்தாராக்கு எதிரான கருத்துக்கள் தான் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இது இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்றேன்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா நயன்தாராக்கு சப்போர்ட்டா வந்து நெறைய முன்னணி நடிகைகள் இருக்காங்கல்ல.
ம். ஆமா.
அவங்கலாம் நயன்தாராக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற விதமா வந்து நயன்தாரா போட்டாங்களா போஸ்ட்டு, அந்த லெட்டர அதெல்லாம் வந்து நெறைய பேர் லைக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஆ.
இதுலருந்து என்ன தெரியுதுன்னா, Dhanush அவர்கள் மேல தப்பு இருக்குன்ற மாரி சினி ஃபீல்ட்ல இருக்கவங்களே வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாரி தெரியுதுண்ணே.
நிறைய பேர்லாம் சினி வட்டாரத்துல இருக்கிறவங்க அப்படி சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
குறிப்பா நடிகைகள், அதுவும் இல்லாம இவர் கூட சேர்ந்து நடிச்ச நடிகைகள்.
நடிகைகள். ம். ஆமா. Dhanush கூட சேர்ந்து நடிச்ச நடிகைகள் அனுபமா பரமேஸ்வரன்லாம் இருக்காங்கல்ல.
ம். ம். ஆமா.
அவங்கலாம் வந்து அந்த போஸ்ட் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. இதுலருந்து என்ன தெரியுதுன்னா, Dhanush அவர்கள் வந்து ஆன் ஸ்க்ரீன்ல ஒரு மாதிரியும், ஆஃப் ஸ்க்ரீன்ல ஒரு மாதிரி நடந்துக்கிறாருன்றத தெரிய வருதுண்ணே. ம்.
எப்பா இது நான் அவங்க வந்து அவங்களுடைய பர்சனல் பிரச்சனை.
ம்.
அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியவே தெரியாது.
ம். நம்மளுக்கு ஃபுல்லா தெரியல. ம்.
இன்னைக்கு அவங்க தான் அதை முதல் முறையா வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
இவ்வளவு நாள் நம்ம அதை பத்தி பேசணுமா?
ம்.
நீ போன வாரம் முழுக்க அமரனை பத்தி பேசுன, கடந்த ஒரு சில நாட்களா கங்குவா பத்தி பேசுன.
ஆமா. கங்குவா பத்தி பேசணும்.
இப்ப எல்லாத்தையும் மூடி மறைச்சு நயன்தாரா Dhanush வந்துட்டாங்க.
வர்சஸ். ம்.
ஸோ இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் தான், அவங்களுக்குள்ள ஆமா.
ஏன்னா இவங்க 2 பேருமே ஒரு பெரிய ஹீரோ. ஒரு பெரிய ஒரு ஸ்டார்டமோட, ஒரு ஃபேன்டமோட இருக்கிற நபர்கள்.
ம்.
இவங்களுக்குள்ள இப்படி ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஒரு சர்ச்சையா போகுது.
ஆமா. இந்த சர்ச்சைக்கு வந்து விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். தம்பி, நம்ம வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், Dhanush பண்ணது தப்பா, நயன்தாரா பண்ணது தப்பா அப்படின்னு.
ம். ம்.
ஆனா திரை வட்டாரத்துல இருந்து ஒருத்தர் வந்து போல்டா இதை பத்தி பேசியிருக்காரு.
யாரு? என்ன பேசியிருக்காரு?
எஸ் எஸ் குமரன் தெரியுமா?
ஆமா. Music director.
Music டைரக்டர்னு தெரியும், எந்தெந்த படங்களுக்கு பண்ணியிருக்கான்னு தெரியும்.
ஆ. அண்ணே, களவாணி படத்துக்கு மியூசிக் டைரக்டர் அவர் தான். அவர் தானே?
தம்பி எப்படிப்பா ஒரு 2K கிட்டுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சேன்.
அண்ணே, நியூஸ் பார்க்கும்போது எல்லாம் அலசி ஆராயணும்ல.
சரி தம்பி, அவர் தான் வந்து ஒரு லெட்டர் அவருமே வெளியிட்டிருக்காரு.
ம். அவரே. ஆ. என்ன?
நயன்தாரா மட்டும் விடுவாங்களா, நானும் விடுவேன் அப்படின்ட்டு.
என்ன சொல்லியிருக்காரு?
அந்த லெட்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே வந்து LIC அப்படிங்கிற பெயரை வந்து நான் தான் முதல்ல பதிவு பண்ணி வச்சிருந்தேன்.
ம். ஆ.
ஆனா என்னோட அனுமதி கேட்காம இவங்க யாரு, விக்னேஷ் சிவன் வந்து பிரதீப் ரங்கநாதன் வச்சு ஒரு படம் எடுக்கிறாருல, அந்த படத்துக்கு இவங்க அந்த பேரை யூஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா. ஓகே.
ஸோ நீங்க பண்ணா நியாயம், என்கிட்ட அனுமதி வாங்காம பண்றீங்க, நான் அதை கேட்டதுக்கு உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கணும் வேற சொல்றீங்க.
ம். ஓ! 2 பேரும் அப்படி சொல்றாங்களா?
ஆமா, உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து நீங்க பெரிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நீங்க அவமதிச்சீங்க.
ம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப வந்து நீங்க Dhanush குற்றம் சாட்டுறீங்களே, அப்ப நீங்க பண்ணது மட்டும் நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். இது நியாயம் இல்ல.
இதுவுமே ஒரு இதானே.
ம். சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்குது. எவ்வளோ நாள் போகும்னு தெரியல.
ஆமா
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு வந்து என்ன ஒரு விடை வந்து தெரிய போகுதுன்னு.
ஆமா தம்பி.
அடுத்த நியூஸ் என்னன்னா கங்குவா தானே.
கங்குவாவா? என்ன தம்பி, அதாவது நான் ஒண்ணு சொல்றேன், அந்த படம் வந்து என்ன சொல்றது, ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க, அது நல்லா இருக்கு அப்படின்னா பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா. முடியும். ம். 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 ஓகே. ஓகே.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க.
ம்.
அதை விட்டு போட்டு அந்த படக்குழு வந்து ரொம்ப ஓட்டுறாங்கப்பா.
ம். ம்.
ஆக்சுவலா அந்த படம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு சிலர் சொல்றாங்க, அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறத எல்லாரோட கருத்தாவும் இருக்கு.
ஓகே. ம்.
அதுக்குன்னு என்னமோ பார்க்கவே பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ம். தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸா வருது. ஆனா ஃபாரின்ல எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தானே வருது.
ஆமா. அப்படியா?
ஆமா.
சிவா கூட சொல்லியிருந்தார்ல, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க நல்லா இருக்குன்னு வெளிநாடுகள்ல இருந்து சொல்றாங்கன்னு சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா. ம்.
நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
நம்ம யூகே இருக்குல்ல, லண்டன். லண்டன் இருக்கிற ஒரு யூகே.
ஆமா, யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்து.
ஆ. ஓகே.
சரி. ஆ.
அங்க வந்து ஒரு ஃபேமஸான நியூஸ் பேப்பர் ஒண்ணு இருக்கு. மெட்ரோன்னு. ஆமா.
அப்படியா?
நம்ம ஊர்ல எப்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் இருக்குல்ல, அதே மாரி யூகேவோட ஃபேமஸான நியூஸ் பேப்பர் என்ன சொல்லியிருக்குன்னா, கண்டிப்பா வந்து கங்குவா படத்த பாருங்க.
ஆமா. ஆ.
மஸ்ட் சீ கங்குவான்னு சொல்லிட்டு அவங்களே வந்து நாளிதழ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆமா.
அப்படியா?
கண்டிப்பா ஒரு பார்க்க வேண்டிய திரைப்படம், நல்ல திரைப்படம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா நம்ம ஊர்ல என்னன்னா, ஒரே திட்டுறாய்ங்க, தல வலிக்குதுன்றாங்க.
ம்.
என்னால படம் பார்க்க முடியலன்றாங்க.
அதுவும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நான் வந்து வைக்கிங் பார்த்துருக்கேன், கேம் ஆஃப் த்ரோன் பார்த்துட்டேன், அதெல்லாம் பார்த்துட்டேன்.
ஆ. ம். கேம். ம்.
ஆனா அதிலிருந்து 1% கூட இதுல இல்ல அப்படிங்கிறாய்ங்க.
இத ம்.
என்னமோ நம்ம ஓடிடில இங்கிலீஷ் படங்கள பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு அவங்கலாம் அந்த படத்த பார்த்துருப்பாங்களா?
ம். ம்.
இல்ல பேர் மட்டும் பார்த்துட்டு வந்திருப்பாங்களான்னு தெரியல.
தெர்ல.
சும்மா அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு நடிகர வந்து கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது ரொம்பவே தப்பு.
அடுத்து யார பத்தி நியூஸ்னா, விஜய் சேதுபதி அவர்கள் தானே.
விஜய் சேதுபதியா?
ஆமா.
என்னப்பா விடுதலை 2 பத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னேன். இப்ப என்னது விடுதலை 2 பத்தி தானா?
ஆமா.
இல்ல வேற படமா?
இல்ல. இது வந்து வேற படம். அது யாரோட டைரக்டர் தெரியுமா?
ஆ.
மிஸ்கின் டைரக்டர் இருக்கார்ல, அவர் தான் வந்து விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் இயக்குறாரு.
ஆமா. என்ன படம்? ட்ரெயினா?
ட்ரெயின் தான். ட்ரெயின்ற படம் டைட்டில் இருக்குல்ல, இதுவே பார்க்கும்போது ஒரு கியூரியாசிட்டி வந்து கிரியேட் பண்ணுது, ஆர்வத்த தூண்டுது.
ஆமா. ம்.
இதுல என்ன போஸ்டர்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இதுவும் அந்த தொடர் படம் ரிலீஸ் ஆச்சுல, தனுஷோடது.
ம். ஆமா, ஆமா.
அதே மாரி ஒரு ட்ரெயின்குள்ளேயே வந்து மொத்த படத்தையும் வச்சு நடத்திருக்காங்க.
ஆமா. எனக்கு ஒரு டவுட் தம்பி.
ம். ம்.
அதாவது மிஸ்கின் வந்து நார்மலா படம் எடுத்தாலே காலுக்கு தான் ஃப்ரேம் வைப்பாரு.
சரி. ஆ.
பெரும்பாலான காட்சிகள்ல பார்த்தோம்னா, காலு தான் ஃப்ரேம் வச்சிருப்பாரு.
ம். இந்த பிசாசு படத்தெல்லாம் பார்த்த மாரி.
ஆமா.
ஆ.
இந்த இந்த படத்துல எப்படி? ஒருவேள தண்டவாளத்துல இந்த இது இருக்குமே, தண்டவாளத்துக்கு மட்டும் ஃப்ரேம் வச்சிருப்பாரோ?
சக்கரம். ரிலீஸ் ஆக எப்போதுன்னு சொல்லிடுறேன்.
ஆ.
ஜனவரி மாசம் இருக்குல்ல, 2025 ஜனவரி மாசம் ரிலீஸ் பண்ணப்படும்னு ஒரு எதிர்பார்க்கப்படுது.
ஆமா. ஜனவரியில அந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஆமா. இன்னும் ஒரு 2 மாசம் தான் இருக்கு.
சரி, நீ ஜனவரி ரிலீஸ்ன்னு சொல்ட்ட.
ஆமா.
எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கு.
என்ன டவுட்டு?
அதாவது அவரோட படத்துல பார்த்தீங்கன்னா, மிஸ்கின் அவரோட படம் எல்லா படத்துலயுமே ஒரு மஞ்ச சாரிய போட்டு ஒரு பொண்ணு வந்து குத்தாட்டம் ஆடும்.
ஆ. ஓகே. ம்.
இதே மாரி என்ன ட்ரெயினுக்குள்ள வச்சு ஆட விடுவாரா என்னன்னு தெரியல.
ட்ரெயினுக்குள்ள வச்சு ஆட மாட்டாரு. நான் நினைக்கிறேன் ட்ரெயினுக்கு மேல டாப்ல இருக்குல்ல, அங்க வச்சு ஒரு மஞ்ச சாரிய போட்டு ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடும்னு நான் நம்புறேன்.
ஆ. ஆமா. அந்த தக்க தையா தையா மாரி.
ஆமா. அது மாரி வந்து ஒரு மஞ்ச சாரி போட்டு ஒரு குத்து டான்ஸு வெயிட்டிங்.
ம். ம். பாப்போம்.
சரி, இப்போ வந்து முதல்ல ஷூட்டிங்ல என்ன நடக்கும்? ஒரு ஸ்டுடியோல நடக்கும்ல.
ஆமா.
அப்ப இருக்கும்போது அந்த படம் நடக்கிறதே வந்து தெரியாது.
ஆ.
ஆனா இப்ப என்ன தெரியுமா பண்ண, லைவா நடக்கணுன்றதுக்காக பப்ளிக் பிளேஸ் இருக்குல்ல, ஜங்ஷனா இருக்கட்டும், இல்ல ரோடா இருக்கட்டும், அங்கலாம் ஷூட்டிங் நடத்துறாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அப்படி ஒருத்தர் வந்து ஷூட்டிங் வந்து பண்ணியிருக்காரு, ஒரு டைரக்டர் கூட.
ம்.
கூட்டம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கூட்டம் வந்து சேர்ந்துட்டாங்க அந்த ஷூட்டிங்க பார்க்கறதுக்கு.
எப்பா நான்லாம் இது ரஜினி படத்துல ரஜினி அவர்கள் வெளிநாடுக்கு போனாலே கூட்டம் அவ்வளோ வரும்.
ம். ம்.
நீ யார பத்தி சொல்ற சொல்லு?
சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். ஆமா.
சிவகார்த்திகேயனா? அவரு தானப்பா இப்ப டாப்ல இருக்காரு.
ம்.
ம்.
இப்ப அவர் வந்து ஏஆர் முருகதாஸ் கூட வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
அந்த படத்தோட ஷூட்டிங் இருக்குல்ல, அந்த ஷூட்டிங் வந்து சென்னை பெருங்களத்தூர் இருக்குல்ல, அங்க ஒரு பாலம் கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த பாலத்துல வந்து ஏதோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் போல.
ம். சரி.
அது வந்து சிவகார்த்திகேயன் வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருந்திருக்காரு. அந்த ஷூட்டிங்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
கூட்டம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கூட்டம் அந்த ஷூட்டிங்கை பார்க்கறதுக்காக.
ம். எப்பா இந்த காலத்துலலாம் அந்த இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி வந்தாலே கூட்டம் கூடுது.
ம். ம். ஆமா.
சிவகார்த்திகேயன் எவ்வளோ பெரிய நடிகர். அவர் வந்தா கூடத்தான் செய்யும்.
ம்.
சரி, நீ எப்பவுமே தெலுங்கு நியூஸ் எதுவும் சொல்லாம இருக்க மாட்டியே.
ம்.
ஏதாவது சொல்லு.
இருக்கு.
ஆ.
அதுவும் ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் பத்தி சொல்லப் போறேன்.
சொல்லு.
புஷ்பா 2 இருக்குல்ல.
எப்பா நேத்து தானப்பா அவர பத்தி பேசுனோம். நேத்து பேசுனதோட தொடர்ச்சின்னு சொல்லேன்.
ம்.
என்னமோ பேன் இந்தியாங்கிற அப்படிங்கிற அப்படிங்கிற.
ஏன்னா அவர் வந்து பேன் இண்டியா ஸ்டார் இப்போ. அதனால.
பேன் இந்தியா ஸ்டார் தான். டெய்லி சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
நமக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியிலயும் பேன் இந்தியா இருக்காங்க.
ஆ.
நீ அவரோட பேர சொல்லு.
அல்லு அர்ஜுன் இருக்கார்ல, அல்லு அர்ஜுனோட நடிக்கிற படம் தான் வந்து புஷ்பா 2.
ஆமா. ம்.
புஷ்பா 2ஓட ட்ரெய்லர் லான்ச் இருக்குல்ல, ட்ரெய்லர்னா எப்படி லான்ச் பண்ணுவாங்க?
சரி.
யூடியூப்ல வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஒரு போஸ்டர் போடுவாங்க, அவ்வளோதானே இருக்கும்.
ம், ம்.
ஆனா புஷ்பா 2 என்ன தெரியுமா பண்றாங்க?
ம்.
ஈவெண்ட்டே நடத்துறாங்க. அது எங்கன்னு தெரியுமா?
ம். ம்.
பீகார்ல பாட்னா நகரம் இருக்குல்ல, அங்கதான் வந்து 6 மணிக்கு வந்து நவம்பர் 17ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து லான்ச் பண்றாங்க.
ஆமா. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா தம்பி, ஒரு காலத்துல வந்து ட்ரெய்லர் வருதா வராதான்னு கூட நமக்கு தெரியாது.
ம். ம்.
இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டது இந்த பாகுபலி குரூப் தான்.
ஆமா.
அவங்க தான் வந்து பேன் இந்தியா படம்னு எடுத்துட்டு ஒவ்வொரு ஊரா போய் அத லான்ச் பண்றோம், இத இப்ப லான்ச் பண்றோம், போஸ்டர் ரிலீஸ் பண்றோம்.
ம். போஸ்டர் ரிலீஸ் ஒரு கேரக்டர் ரிலீஸ் பண்றோம் நாங்க.
அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு இப்ப எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றது, ப்ரொமோஷன் ஆகி போயிருச்சு. கடைசியில இது எங்க தான் போகுதுன்னு தெரியல.
பார்ப்போம்.
ஆமா, ஷூட்டிங்கு கூட இது வைப்பாங்க போல.
ம். சரி, நம்ம எப்பவுமே உள்ளூர் சினிமாலாம் முடிச்சிட்டோம். இது முடிச்சோன்னா அடுத்து நம்ம எங்க போவோம் நம்மளுக்கே தெரியும்.
ம். உலக சினிமா தான் சொல்லு. உலக சினிமா ஏதாவது இங்கிலீஷ் நியூஸை படிச்சுட்டு வந்திருப்பான்.
ஆமா.
அது யாருக்கும் புரியாது.
சரி. உங்களுக்கு புரியாம இருக்கலாம்.
ம்.
பார்க்குற அவங்களுக்கு புரியும்.
சரி, புரியுதான்னு சொல்லு கேட்போம்.
சரி, ஃபைனல் டெஸ்டினேஷன் படம் பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லப்பா.
ஃபைனல் டெஸ்டினேஷன் பார்த்தது இல்லையா? என்ன அந்த படத்தை பார்த்துட்டு கழியாதவன் எவனுமே கிடையாது.
ம். அப்படியா?
ஆமா.
ம்.
அந்த படத்தோட 5 பார்ட் இருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து 6வது பார்ட் வந்து 2025 ரிலீஸ் ஆக போதாம்.
ம். 2025ல.
ஆமா.
ம்.
அந்த படம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மிரண்டுருவீங்க.
அப்படி என்னப்பா நடக்கும் அந்த படத்துல மிரள்ற அளவுக்கு?
என்ன அந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, பஸ்ல தான் போவாங்க.
ஆ.
ஒரு பஸ்ல வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் போவானுங்க, ஒரு 5 பேர் போவானுங்க.
ம். ம்.
ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, பாலத்தை தான் கிராஸ் பண்ணுவாங்க. அவங்க கிராஸ் பண்ண டயத்துல வந்து ஒவ்வொருவனும் செத்து போவாங்கண்ணே.
ம்.
அது எப்படி தெரியுமா சாவாங்க?
அப்படியா?
கம்பு குத்தி சாகிறதா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன நம்ம நினைச்சு பார்க்கக்கூடாத அளவுக்கு வந்து சாவாங்க.
ஆ. அப்படியா?
அந்த மாதிரி படத்தை பார்த்தாலும் நிறைய பேர் வந்து பயத்திலே சூசைட்லாம் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த படத்தோட பார்ட் 6 வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ம்.
அதுக்காண்டி நான் ஆவலாக இருக்கேன். எத்தனை பேர் ஆவலாக இருக்காங்கன்னு தெரில.
ஏன்னா நீயுமா ஏற்கனவே அந்த படத்தை பார்க்கறவங்கலாம் சூசைட் பண்ணிட்டு சாவுறாங்கங்கிற.
ம்.
நீ எதுக்கு அந்த படத்துக்கு இவ்வளோ ஆவலா காத்திருக்க?
ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி கொடூரமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி கொடூரமான படங்கள்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும்.
ம். ஓகே மக்களே, இந்த ஷோ வந்து நாங்கள் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து இது வரைக்கும் அதுக்கு பேர் வைக்கல. ஸோ திங்கக்கிழமை இந்த ஷோக்கு வந்து புதுசாக ஒரு பேர் வைக்க போகிறோம். இன்னும் பல மாறுதல்களோட இந்த ஷோ வந்து இருக்க போது உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. ஸோ இந்த ஷோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.